ரொம்ப சந்தோஷமா இருக்கு இட் வாஸ் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ராஷ்டிரபதி பவன்ல அஜித் சாரி இந்த அவார்ட் வாங்குறது பார்க்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது தேங்க் யூ ரொம்ப பெருமையா இருக்கு தேங்க் யூ வெரி கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ராஷ்டிரபதி பவன்ல அஜித் சாரி இந்த அவார்ட் வாங்குறது பார்க்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது தேங்க் யூ

இட்ஸ் இட் கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ராஷ்டிரபதி பவன்ல அஜித் சார் இந்த அவார்ட் வாங்கும் அதான் ரொம்ப பெருமையா இருக்கு